ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஊதா நிற அவரைக்காயில் தான் நான் வந்து பொரியல் செஞ்சேன். அதை எப்படி செஞ்சேன்னு இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். நான் வந்து காயை எடுத்து அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பக்கம் அலசி எடுத்து வச்சுட்டேன். வானல் வச்சு வானல் காஞ்சதும் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துட்டு நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ நான் சின்ன வெங்காயம் எடுத்துட்டேன். சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சு அலசி வச்சுருக்க அவரைக்காயை வந்து நான் இதோட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு கொஞ்சம் வாட்டர் வந்து நான் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வேக வச்சேன். நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி ட்ரை ஆனதுக்கப்புறமா நான் கொஞ்சம் தேங்காய் திருகி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் இதோடு சேர்த்து நல்லா கிளறிட்டேன். நம்ம தேங்காய் வந்து பொரியலில் சேர்க்கும் போது அது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எல்லா பொரியலுமே தேங்காய் வந்து ஆட் பண்ணிப்பேன். தேங்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பொருள் தாங்க. அதனால் நல்லாவே நம்ம தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டேன். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். நமக்கு வந்து சூப்பரான ஒரு அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சாம்பாரோட ரசத்தோடு வச்சு நம்ம இதை வந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு அண்ட் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. Thanks for வாட்சிங். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you.